சோனமுத்தா போச்சா? ஆட்டமாயா ஆடினீங்க, கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமா ஆடினீங்க. நாங்கள் இரும்பு சகோதரர்கள் மாதிரி எங்களோட ரிலேஷன்ஷிப்பை யாரும் உடைக்க முடியாது, ஒடுக்க முடியாதுன்னு சொன்னீங்களே, இப்போ என்ன இரும்பு துருப்பிடிச்சு போச்சா? இப்படி வந்து நம்ம பாகிஸ்தான் சீனா பார்த்து கிண்டல் பண்ணுற மாதிரி தான் இப்போ அவங்களோட ரிலேஷன்ஷிப்பு ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இப்போ சீனா பாகிஸ்தான் உறவுகள் அப்படின்றது மொத மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சமயத்தில் பாகிஸ்தானோட இராணுவ தளபதி அசீம் முனீர் வந்து சீனாவுக்கு பயணம் வந்து போயிருக்காருங்க. இவர் போகும்போது ரொம்ப ஆசாசியாக போயிருக்காரு. பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து சீனா ஒரு பெரிய வரவேற்பை கொடுத்து நமக்கு கடனை உடனே கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு நாட்டுக்கு திரும்ப வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோட மனுஷன் வந்து போயிருக்காரு. ஆனால் அங்கே போனவருக்கு கிடைச்சது என்னமோ ரெண்டு டோஸு தாங்க. ஏன்னா அங்கே போனவர் வந்து சைனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கிய மீட் பண்ணி பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்கள் நாட்டில் எங்களோட மக்களுக்கு பாதுகாப்பே இல்லை, சைனீஸ் ஒர்க்கர்ஸ் மாற்றி மாற்றி உயிரிழக்கிறாங்க, இந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் என்னதான் ஆக்ஷன் எடுக்கிறீங்க? நாங்கள் உங்களை நம்பி எவ்வளவோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், எவ்வளவோ காசை கொட்டுறோம், ஆனால் அதுக்கு தகுந்த பலன் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. போன வருஷம் அக்டோபர் மாதம் என்னாச்சு, கராச்சி போர்ட் பக்கத்தில் ஒரு சூசைட் பாம்பிங் சம்பவத்தில் வந்து 2 சைனீஸ் ஒர்க்கர்ஸ் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு சம்பவம் நார்த் பாகிஸ்தானில் நடந்து 5 சைனீஸ் ஒர்க்கர்ஸ் வந்து இறந்துட்டாங்க. இப்போ இதே மாதிரி போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது? எங்களோட சைனீஸ் ஒர்க்கர்ஸ்க்கு உங்கள் நாட்டில் பாதுகாப்பே இல்லை, பாதுகாப்பை ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் என்னதான் பண்ணுறீங்க? அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் உங்கள் நாட்டில் கண்டினியூ ஆகணும் அப்படின்னா எங்கள் நாட்டு மக்களுக்கும் எங்கள் நாட்டு ஒர்க்கர்ஸ்க்கும் சேஃப்டி முக்கியம். சேஃப்டி இருந்தால் மட்டும்தான் நாங்கள் உங்களுக்காண்டி இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண முடியும். நீங்கள் எங்களுக்கு சேஃப்டி கொடுக்கல அப்படின்னா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் கையை விரிக்க வேண்டிய நிலமை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி வந்து அசீம் முனீர் கிட்ட வந்து சொல்லியிருக்காருங்க. இதுல பெருத்த காமெடியான விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ தூரம் வந்து பாகிஸ்தானை வார்ன் பண்ணிட்டு நீங்க வந்து எங்களுக்கு தகுந்தாப்புல நடவடிக்கை வந்து எடுக்கணும் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு கடைசியில சைனீஸ் ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆமா உங்களுக்கு ஃபீல்ட் மார்ஷல் ப்ரொமோஷன் கிடைச்சிருக்குல, ஐயோ நான் அதை வந்து மறந்தே போயிட்டேன், உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ், இதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதெல்லாம் சொல்லிப்புட்டு ஊமை குத்தா குத்திருக்காருங்க. இது மூலமா வந்து அவர் என்ன சொல்ல வராருன்னு சொல்லிட்டு நமக்கு தெளிவா புரியுது அப்படின்னா, உங்களுக்கு என்னத்துக்கு ஃபீல்டு மார்ஷல் பதவி கொடுத்தாங்க, ஃபீல்டு மார்ஷல் ப்ரொமோஷன் கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல உங்க நாட்டில் பாதுகாப்பு இருக்கணுமா இல்லையா? உங்க நாட்டில் பாதுகாப்பு இல்லாமல் அங்கங்கே ஏன் குண்டு வெடிச்சிட்டு இருக்கு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதாங்க வந்து சொல்லாம சொல்லியிருக்காரு. உண்மையிலே பாகிஸ்தான் நிலைமையை நினைக்கும் போது ரொம்ப கவலையா இருக்குங்க. ஏன்னா பாகிஸ்தான் இவ்வளவு நாள் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, நமக்கு என்ன ஆனாலும் நம்மளோட இரும்பு சகோதரர் சீனா வந்து இருக்காங்க, எவ்வளோ தடவை கையை நீட்டினாலும் அவங்க காசை வாரி இறைப்பாங்க, நமக்கு அதை பத்தி கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ரொம்ப கேஷுவலாக இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து சீனா ரொம்ப தெளிவாயிட்டாங்க. இவங்களுக்கு ஃபண்ட் பண்றது சுத்த வேஸ்ட்டு, இவங்களுக்கு என்னதான் காசை வாரி இறைச்சாலும் இவங்கனால ஒரு பிரயோஜனமுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சீனா கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால தான் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட Chinese foreign ministry spokesperson வந்து பகல்கம் தாக்குதலுக்கே கண்டனம் வந்து தெரிவிச்சிருந்தாரு. பகல்கம் தாக்குதலை அவ்வளோ ஈஸியாக வந்து எடுத்துக்க கூடாது, பயங்கரவாதிகள் யார் இதை பண்ணியிருந்தாலும் அவங்க வந்து தண்டிக்கப்படணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே இந்த பகல்கம் தாக்குதலுக்கு சீனா ஒரு எதிர்ப்பு தெரிவிக்காம அப்படியே பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு எஸ்சிஓ சமிட்ல இருந்து எல்லாத்துலேயுமே பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்துட்டு எப்பா நம்ம வந்து இதே மாதிரி பாகிஸ்தானுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம், உலக அரங்கில் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுவோம், அதனால இனிமேல் பாகிஸ்தான் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும் அப்படின்னு இப்போ வந்து பாகிஸ்தான் கிட்ட சீனா வெறுப்பு காட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதுக்கப்புறமாவது சிபிஎஸ்சி ப்ராஜெக்ட் வந்து ஒழுங்கா வந்து நடக்குதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.